Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோம். அம்மா அப்பா தைப்பொங்கலுக்கு சொல்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தாங்க. அது எல்லாம் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ காலையில் ஒரு 11 மணி போல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் கடந்த வர தேங்காய் வந்து ஒரு 2 தேங்காய் எடுத்துக்கிட்டு மட்டை வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். மட்டை வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அருவாளில் வாங்கவே தெரியாது. இது போல் இந்த கடப்பாறையில் வாங்குவாங்க இல்லைங்களா, இதில் தான் வந்து எனக்கு வாங்க தெரியும். பச்சைக்காயாக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக வாங்கிடலாம். இது வரக்காயங்காட்டி நானும் அந்த காய்கிட்ட போராடுறேன் போராடுறேன், என்னால் வாங்கவே முடியல. ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட போராடினேன், அதுக்கப்புறம் முடியலை. அதுக்கப்புறம் சரி பக்கத்தில் இருந்த ஒரு அண்ணனை கூப்பிட்டு, அண்ணா அது மட்டை வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்புறம் அந்த அண்ணா தான் வந்து பார்த்திங்கன்னா 2 கையும் வாங்கி கொடுத்தாரு. நான் கடப்பாறையில் மட்டை வாங்கிடுவேன், ஈஸியாக தான் இருக்கும். பச்சைக்காயாக இருந்தால் டக்குன்னு வாங்கிடலாம். இது வரக்காயங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா முடியவே இல்லை. சரி எப்படியோ அந்த அண்ணன் இருங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு. வரக்காயாக இருந்தாலும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஆடிச்சு. தண்ணி அந்த தேங்காயை உடச்சி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நானே வந்து குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த அண்ணன் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் நானே மட்டை வாங்கினேன் அப்படின்னு நான் சொன்னேன். எங்கள் பிள்ளைங்க எல்லாமே சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தேங்காய் மட்டை வாங்குறதெல்லாம் ஒரு வீடியோவா கௌரி, இதையெல்லாம் காட்டணுமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. தேங்காய் மட்டை வாங்குறது வீடியோ கிடையாதுங்க. நம்மளோட புது ப்ராடக்ட் வந்து ஒன்று லான்ச் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் இந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். 9,98,500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. இப்போ 1500 சப்ஸ்கிரைபர் வரணும். 1500 சப்ஸ்கிரைபர் வந்தால் நம்மளது வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டோம். ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. கிவ் அவேக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 பேர்த்துக்கு கிவ் அவே வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் நிறையா பேர் ரெகுலராக கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் 10 பேர் கிடையாதுங்க. கிவ் அவே வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி 15 பேர் 20 பேர்த்துக்கிட்ட கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சிருக்கோம். ஆனால் கிவ் அவேக்கு ஆள்லாம் செலக்ட் பண்ணியாச்சுங்க. நேம் லிஸ்டெல்லாம் எழுதி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கான வீடியோஸும் எடுத்து வச்சுட்டேன். இன்னும் ப்ராடக்ட் மட்டும் எடுத்து வைக்கணும். ப்ராடக்ட்டும் ஒரு நாளையில் எடுத்து வச்சுருவோம். இன்னொரு 1500 சப்ஸ்கிரைபர் மேபி இந்த வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்துடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்த வாரம் இன்னும் இருக்கும் பொழுதெல்லாம் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்திருப்பாங்க. வந்ததுக்கப்புறம் யார் வந்து கிவ் அவே வின்னர்ஸுன்னு நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கான ப்ராடக்ட் எல்லாமே மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 3000 4000 மினிமம் அமௌண்ட் இருக்கிறது. மேக்ஸிமம் 15,000 20,000 ப்ராடக்ட் தான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் ரெடி. இன்னொரு 10 லட்சம் வந்ததையும் இன்னொரு 1500 சப்ஸ்கிரைபர் வந்ததையும் யார் யார் கிவ் அவே வின்னர்ஸ்ன்னு அப்படியே அனௌன்ஸ் பண்ணிடுறேங்க.
மட்டை வாங்கிட்டு வந்த தேங்காயை அந்த மேல் ஓடு வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ரௌன் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ரௌன் கலர் இருக்கிற அந்த ஓடு எல்லாமே அந்த இதெல்லாத்தையுமே எடுத்துட்டு தேங்காயை இது போல் பியூர் ஒயிட்டாக ரெடி பண்ணிக்கணும். இது போல் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கணும். தண்ணி நார்மலான போர் தண்ணி, ஆற்று தண்ணி அதெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த வாட்டர் இருக்கும் பார்த்தீங்களா, ஆர்ஓ வாட்ரு, ஆர்ஓ வாட்ரு தண்ணி தான் வந்து ஊற்றி அந்த தேங்காயை வந்து நல்லா அரைச்சி தேங்காய் பால் வந்து எடுத்துக்கணும். இந்த தேங்காய் பால் வந்து எடுக்கும் பொழுது கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படவே கூடாது. அதாவது அந்த தேங்காய் பாலில் அந்த தேங்காயெல்லாம் படக்கூடாது. கண்டிப்பாக க்ளவுஸ் வந்து போட்டுக்கணும். கையெல்லாம் பட்டுச்சுன்னா அந்த இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு தேங்காய் பால் வந்து எடுத்துக்கணும். தேங்காய் பாலெல்லாம் எடுத்து என்ன ப்ராடக்ட் லான்ச் பண்ண போகிறீங்கன்னு தானே கேட்குறீங்க. தேங்காய் பால் ஷாம்பு தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ப்ராடக்டோட லான்ச்சிங் வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. தேங்காய் பால் வந்து எடுத்துகிட்டு ஒரு பேஸ் வந்து இருக்குது. அந்த பேஸில் ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னா தேங்காய் பால் ஷாம்பு வந்து ரெடி ஆகிடும். பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிறதுக்கு ஒரு 4 நாள் ஆகும். 4 நாள் ப்ராசஸை முடித்து பேஸ் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ ஃபைனல் அந்த பேஸ் ரெடியானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் தேங்காய் பால் வந்து எடுக்கணும். தேங்காய் பால் எடுத்த ஒரு 1 மணி நேரத்துலேயே நம்ம வந்து யூஸ் பண்ணிடணும். இல்லைன்னா அது வந்து கெட்டு போயிடும். அதனால் தேங்காய் பால் வந்து எடுத்துட்டோம்னா ஃபைனல் வந்து ரெடி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராடக்ட்டும் லான்ச் பண்ணிடலாம். இது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சீவக்கா ஷாம்பு ரெடி பண்ணும் பொழுதே ரெடி பண்ணியிருந்தோம். ஆனால் ஸ்டிக்கரிங்னால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸ்டிக்கர் வந்து நான் டிசைன் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். பட் அந்த அண்ணா ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தைப்பொங்கல், பொங்கல் செலிப்ரேஷன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் விளையாட்டு போட்டியெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அதனால் இது வந்து அவங்களால ரெடி பண்ணி அனுப்ப முடியல. ஸ்டிக்கர் வந்து பிரிண்ட் போட்டு அனுப்ப முடியலை. நேற்று தான் ஸ்டிக்கர் வந்து பிரிண்ட் ஆகி வந்துச்சு. சரி, அதனால் இந்த வீடியோவில் நம்ம வந்து அப்படியே வந்து லான்ச் பண்ணிடலாம் அப்படின்னு லான்ச் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வர போகிறாங்க இல்லைங்களா, அந்த சந்தோஷமும் கூட. ஒரு 4-5 நாளாக ரெடி பண்ணி இந்த பேஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் தான் ரெடி ஆச்சு. பேஸை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு பேஸுமே ஒரு 4-3 ஃபில்டர் வந்து பண்ணணும். பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து இது கூட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு இடம் விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணோம்னா தான் ஷாம்பு வந்து ரெடி ஆகும். தேங்காய் எண்ணெய் நம்ம தலைக்கு தேய்ப்போம். தேங்காய் எண்ணெயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லவே தேவையில்லை. அதே போல் தான் தேங்காய் பால் ஷாம்புலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல இது வந்து இருக்குது. உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை, அதுக்கப்புறம் ஹேர் ஃபால், டேண்ட்ரஃப் இதெல்லாம் எதுவுமே வராது. சிவக்கா ஷாம்பு வந்து யூஸ் பண்ணும் பொழுது, தேங்காய் பால் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணும் பொழுது முடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வளர்ந்து வருங்க. கிட்ஸுக்கு எல்லாமே இந்த தேங்காய் பால் ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா போட்டு குளிச்சு விட்டோம்னா முடியும் வந்து கொட்டாது. அதுக்கப்புறம் முடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வரும். நல்லா பியூர் ஒயிட்டில் அந்த பால் வந்து எந்த கலர் இருக்கும் அந்த ஒயிட்டில் வந்து வரணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலக்கி கலக்கி கையே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஆஃபீஸில் ஒரு 2-3 பேர் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணோம். நல்லா சூப்பராக இருக்கும்.
1/4 லிட்டர் பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. 1/4 லிட்டர் நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒருத்தர் யூஸ் பண்ணிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் அந்த 1/4 லிட்டர் ஷாம்பு வந்து வரும். உங்களோட முடி வந்து டென்சிட்டியை பொறுத்தளவுக்கு ஒரு 3 சொட்டு 4 சொட்டு மட்டும் ஷாம்பு வந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்திங்கன்னா அழுக்கெல்லாம் சூப்பராக போயிடும். முடி வளர்றதுமே நல்லா வளருங்க. ஷாம்பு ரெடி பண்ணதையுமே பாட்டிலில் ஊற்றி ரெடியாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஸ்டிக்கரிங் வந்ததையும் ஸ்டிக்கர் வந்து ஒட்டிக்கலாம் அப்படின்ட்டு இப்போதைக்கு பாட்டில் ஊற்றி எடுத்து வைக்கிற ப்ராசஸ் வந்து பண்ணிடலான்ட்டு பாட்டிலில் ஊற்ற ஆரம்பித்தாச்சு. நாங்கள் ஒரு 2-3 பேர் மட்டும் இந்த ஷாம்பு வந்து பேக் பண்ணுற ப்ராசஸிங்க்கு வந்துட்டோம். மீதி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற பொருளெல்லாம் ஆர்டர் வந்துருக்குது, அதெல்லாம் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஷாம்புவெல்லாம் நீங்கள் எப்படி செய்கிறீங்க, அதை வந்து ஒரு கிளாஸ் மாதிரி எடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் மாதிரி எடுக்கிற அளவுக்கு டைமுமே எனக்கு வந்து இல்லை. ஆஃபீஸ் வேலை, வீட்டு வேலை, வீட்டை பார்க்குறது, அப்புறம் வீடியோ பார்க்குறது, யூடியூப் வேலை, குட்டீஸை பார்க்குறதுன்னு இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து போயிடுது. கிளாஸ் எடுக்கிற ஐடியா இப்போதைக்கு கிடையாது. இது எப்படி மேக் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளாக பண்ணி பண்ணி பார்க்குறது தான். ஒரு 10 அட்டம்ப்ட் நம்ம வந்து பண்ணும் பொழுது அதில் ஏதாவது ஒரு 2 அட்டம்ப்ட் சரியாக வரும். அந்த 2 அட்டம்ப்ட்லேயுமே எது கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி நான் யூஸ் பண்ணி பார்த்து எனக்கு ஓரளவுக்கு சரியாக திருப்தி ஆனதுக்கப்புறம் குட்டீஸ் நம்ம பாப்பா 2 பேர்த்துக்கும் சன்சி சுகஸ்தி கொடுத்து அவங்க போட்டு பார்த்து, அப்புறம் ஆஃபீஸில் வர பிள்ளைங்களுக்கு கொடுத்து அவங்களும் போட்டு பார்த்து எல்லாத்தோட ரிவ்யூவும் பார்த்துட்டு எது ஃபைனலாக இருக்குது, எது நல்ல ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே லான்ச் பண்ணுவோம். உங்களுக்குமே ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து வேணும், இதை நம்ம வந்து செய்யலாம்னு நினைக்கிறீங்கன்னா நிறைய வீடியோஸ் பாருங்கள், ரெஃபரன்ஸ் எழுதுங்க. அதை வச்சு அவங்க எப்படி செய்கிறாங்களோ அதை வச்சு ஒரு 10 முறை 20 முறை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் அதோட ரிசல்ட் வந்து வரும். நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன். இவ்வளோ முடி இருக்கிற பொண்ணுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 சொட்டு ஷாம்புவே சரியாக இருக்கும். 4 சொட்டு ஷாம்பு ஊற்றிட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியே நீங்கள் வந்து தேய்ச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வெப்சைட்டில் இப்போதைக்கு தேங்காய் பால் ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ப்ராடக்ட் வேணும்னா டேரெக்டாக வெப்சைட்டில் லாகின் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியல, சந்தேகம் ஏதாவது இருக்குது அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற What's app நம்பருக்கு What's app பில் மெசேஜ் பண்ணுங்கள். சனிக்கிழமை ஷாம்பு வந்து மேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த போர் போட்டு எவ்வளோ நாளாச்சு, நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளியில் அந்த போர் போட்ட இடம் இப்படியே ஓப்பனாகவே தான் இருந்தது. குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு கூட்டி போகும் பொழுது பேக் 2 மாட்டிக்கிட்டு முன்னாடி 2 பேக் வச்சுக்கிட்டு லஞ்ச் பேக்கு குட்டீஸ் 2 பேர்த்தையும் ஏற்றிக்கிட்டு அந்த கார்னர் அந்த கம்பி வேலி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கார்னரில் தான் போய் போய் போகிற மாதிரி இருந்தது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா குழியாகவே தான் இருந்தது. இது ரொம்ப நாள் ஆகியும் போடாமையே இருந்தது. அப்புறம் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், இதை கொஞ்சம் போட்டு விடுங்க, குட்டீசி எல்லாம் போட்டுட்டு கொண்டுட்டு இந்த வழியில் போகவே முடியலை, கஷ்டமாக இருக்குது, எங்கேயாவது விழுந்துருவோமான்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சரி இரு, ஞாயிற்றுக்கிழமை தான் ஆளுங்கள்லாம் ஃப்ரீயாக இருப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லி இதை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல வேளையாக ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாங்கள் எழுந்து வரும் பொழுதே ஆளெல்லாம் வந்துட்டாங்க. ஒரு 7 மணிக்கே வந்துட்டாங்க. இது ஃபுல்லாகவே போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அப்படியே நம்ம டேரெக்டாக போகிறது எப்படி இருக்கும், அந்த குழியை தாண்டி தாண்டி போகிறது எப்படி இருக்கும், வண்டியில் போகும்பொழுது கொஞ்சம் பயமாகவே இருக்கிற மாதிரி இருந்தது. பொங்கலுக்கு எல்லாரும் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அந்த வேலை தான் செஞ்சிட்ருக்காங்க. அப்படியே இன்னும் சமையலெல்லாம் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணலை. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். சன்சிக்கு ஹிந்தி கிளாஸ் வந்து இருக்குது. இப்போ மத்தியமாக எக்ஸாம் வேறு பிப்ரவரியில் வரப்போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சண்டேவும் ஹிந்தி கிளாஸ் வந்து வச்சிட்றாங்க. காலையில் 10 to 12:30 வரைக்கும். ஃபோனை வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா, ஃபோனில் ஃபோன் கேது பார்க்குறாளோ அப்படின்ட்டு நான் வந்து பார்த்தேன். கூகுள் டிரான்ஸ்லேட்டில் அப்படியே வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டோம்னா அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கும் இல்லைங்களா, அதில் டிரான்ஸ்லேட் பண்ணி மேடம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஹிந்தி. ஃபஸ்ட்டு பரீட்சையாக பிராத்மிக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா எழுதுனா, மதியமாக வந்து 2 பேப்பர் வரும் மாட்டிருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சரி ஓகே, கஷ்டப்பட்டாலும் படிச்சுதானே ஆகணும், படிடா அப்படின்னேன். சரி ஓகேங்கம்மா அப்படின்னு மேடம் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அம்மாவும் அப்பாவும் காலையிலேயே ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பொங்கலுக்கு அழைப்பு சொல்கிறதுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வரும்போது 2 பேரும் சும்மா வராதிங்க, பையனை தூக்கிட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். பையனை தூக்கிட்டு வந்துட்டாங்க மகத்துக்குட்டியை. இப்பெல்லாம் விவரம் தெரிஞ்சுக்கிச்சுங்க. முன்னையெல்லாம் ஒன்றுமே தெரியல, குழந்தையா இருந்தான். இப்பெல்லாம் சரியான வாழு பண்ணுறான். தூக்குன்னு சொல்லிட்டோம்னா தூக்கணும், கீழே இறக்கி விடக்கூடாது, அழுகிறது அப்படின்னு நல்லா வால் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு சாரு. எந்திரிச்சு நடக்கிறானா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, இன்னும் எந்திரிச்சு நடக்கலை, நல்லா தவறான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது பிடிச்சிக்கிட்டு சோஃபா கட்டில் அந்த மாதிரி எதையாவது பிடிச்சிக்கிட்டு எந்திரிச்சு நிற்கிறான். இப்போதைக்கு அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறாரு. வயசு வந்து பார்த்தீங்கன்னா 1.25 வருஷம் ஆகிப்போச்சு. இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் நடந்துருவான்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி எழுந்து நிற்கிறான். அங்கே பாருங்கள் எப்படி தவந்து போகுதுன்னு. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குழந்தைங்க யாருமே இல்லை, இந்த மாதிரி தவறுற குழந்தைங்க யாருமே இல்லை. சுகஸ்தியுமே பெருசாகி நடந்ததுக்கப்புறம் தானே இந்த வீட்டுக்கு வந்தோம். அதனால் நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தவறுற குழந்தை யாருன்னா மகத்துக்குட்டி தான். இதே வீட்டில் அப்படியே ஒன்றும் தெரியாமல் நைட்டெல்லாம் அழுதுகிட்டு படுத்துக்கிட்டு இருந்த காலம் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே தவறுறாரு, எதையாவது பிடிச்சிக்கிட்டு எழுந்து நிற்கிறாரு. அந்த அளவுக்கு வால் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு சாரு. அப்பாவும் அம்மாவும் வந்ததுக்கப்புறம் கறி வந்து செய்யலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கறி எடுத்தார போனாங்க. அம்மா இருந்த பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்காங்க. அப்பானால நின்று வேலை செய்ய முடியாதுன்ட்டு அப்பாவும் உக்காந்துக்கிட்டு காயெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் புள்ள விடுனா பாருங்கள், எல்லாரும் வந்து இப்படி தான் வேலை செய்வாங்க. அம்மா அப்பாலாம் வந்துட்டால் எனக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அப்பாடா நம்ம ஜாலியாக இருந்துக்கலாம் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துப்பேன். ஹெல்ப் பண்ணுவேன், பட் இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துப்பேன். சன்சிக்கு கிளாஸ்க்கு டைம் ஆச்சு. அதனால் 2 தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்டு கிளாஸ் கிளம்பியாச்சு மேடம்.
பொங்க சீர் என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு தானே எல்லாரும் கேட்குறீங்க. பொங்க சீருக்கு வந்து பார்த்திங்கன்னா காசாகவே கொடுத்துட்டாங்க. மஞ்சள் கொம்பு தனியாக, கரும்பு தனியாக, சக்கரை பொங்கலுக்கு அரிசி அது இதுன்னு எடுத்துகிட்டு வர்றதுக்கு காசாகவே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. இப்போல்லாம் அம்மா அப்பா காசாகவே கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்ட்டுறாங்க. தீபாவளி, ஆடி நோம்பி எல்லாத்துக்குமே அப்படி தான் காசாகவே கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. எனக்கு கல்யாணம் ஆகி வந்து பார்த்திங்கன்னா 15 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. ஆனால் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளிக்கு சொல்கிறது, ஆடி நோம்பிக்கு சொல்கிறது, தைப்பொங்கலுக்கு சொல்கிறது, அலப்பு சொல்கிறது, அப்புறம் கொண்டு வந்து காசு கொடுக்கறது, அதெல்லாம் இன்னுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எங்கள் அம்மா அப்பா. நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி 5 வருஷத்துக்கு அப்புறம் நானெல்லாம் இப்படி பண்ணுவேன்னா ஒரு சந்தேகம் தான் எனக்கே. அடேங்கப்பா, எனக்கு அவங்களையெல்லாம் நினச்சா இன்னுமே பிரமிப்பாக இருக்குது. சமையல் வேலை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒத்தடுப்பு இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு வந்து உள்ளே வச்சு இங்கேயே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கோம். பிரியாணி வந்து கீழே ரெடி ஆகிட்டுருக்கு. சிக்கன் கிரேவி வந்து மேலே ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸ் ஆல்ரெடி வச்சாச்சு. இனி நல்லா ஜம்முன்னு சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா காப்பு கட்டு இல்லைங்களா, காலையில் எந்திரிச்சு நேரமாக வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு காப்பு கட்டு வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். இன்னொரு 1500 சப்ஸ்கிரைபர் தான் வந்ததையும் நம்ம சேனல் 10 lakh subscribers reach பண்ணிடும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்துக்கு எல்லாமே நீங்கள் தான் மிகப்பெரிய காரணமே. 10 lakh வந்ததையுமே கிவ் அவே லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாங்க.